தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை விருச்சிகராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். விருச்சிகராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு, விருச்சிகராசி நண்பர்களுக்கு தங்களுடைய ராசிக்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் தன்னுடைய மற்றும் ஒரு ஆட்சி வீடான மேசமனையில் அமர்ந்து விருச்சிகராசி நண்பர்களுக்கு கொடுக்கின்ற சுப யோக பலன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல செவ்வாய் பகவான் பெயர்ச்சி என்ற தலைப்புல துல்லியமா எளிமையா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. விருச்சிகராசி நண்பர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் அந்த திறமைகளை நம்ம வெளியில கொண்டு வரணும், அந்த திறமைக்கான வளர்ச்சி வளரணும், நமக்கான வெற்றிகள் நமக்கு எளிமையா கிடைக்கணும் அப்படின்னா தங்களுடைய ராசிக்கு அதிபதி பலம் பெற வேண்டும். தங்களுடைய ராசிக்கு அதிபதி பலம் பெற்றால் நீங்க எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் கூட அந்த சிரமங்களை இமைப்பொழுதுல நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு பலம் ராசிக்கு அதிபதிக்கு உண்டு. அதே போல ராசிக்கு அதிபதி பலகீனம் அடைந்தால் எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் அந்த திறமைகளை வெளியில காமிக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையாது. அப்படி மீண்டும் வாய்ப்புகள் அமைஞ்சாலும் அது நமக்கு வெற்றியா மாறாது. ஏதோ ஒரு வகையில நம்மளுடைய வாழ்க்கை கஷ்டத்திலேயே இருக்குமே தவிர சுபயோகத்திற்கு வராது. ஆக இந்த தருணத்துல விருச்சிகராசி நண்பர்களுக்கு செவ்வாய் பகவான் தங்களுடைய ராசிக்கு ஆறாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அவரது மற்றும் ஒரு ஆட்சி வீடான மேசமனையில் ஆட்சி பலம் பெறுகின்றார். இந்த கால அமைப்பு 2024 ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் 2024 ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரை சரியாக 42 நாட்கள். இந்த 42 நாட்கள் விருச்சிகராசி நண்பர்கள் உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தும் பொழுது இதுவரையும் நீங்க எந்தெந்த காரியங்கள்லாம் உங்களால சாதிக்க முடியல, எந்த காரியத்தெல்லாம் நீங்க நொடிஞ்சி போய் தோத்து போய் உக்காந்தீங்களோ அந்த காரியங்கள்ல நீங்க சாதிச்சு உங்களையும் இந்த சமூகத்துல ஒரு உயர்ந்த அந்தஸ்தான ஒரு மனிதனா காமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். நிறைய நண்பர்களுக்கு பாருங்க, திறமைகள் இருக்கும், ஆனா அது வெளியில காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையாது. மீண்டும் வாய்ப்புகள் கிடைச்சாலும் கூட ஏதோ ஒரு காரணத்தினால கை கட்டினது வாய் கட்டல அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தடைகள் உருவாகிரும். அது போல எவ்வளவு பெரிய தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை மீறக்கூடிய ஒரு தருணம், அந்த தடைகளை மீறி சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு திறமை, இது மூன்றுமே உங்களுக்கு பலம் பொருந்தி அமையக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த 2024 இந்த 42 நாட்கள் உங்களுக்கு அமையுது. இதை முழுமையா பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை பல மடங்கு மேன்மைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் முதல் படி ஆரம்பம். இதுவே இந்த 42 நாள்ல எல்லாம் முடிச்சு நீங்க ஓஹோன்னு வந்துடுவீங்களா அப்படின்னா அந்த பலன் தவறுதலான பலனா போயிடும். ஆனால் முதல் படி நமக்கு வெற்றியா அமைஞ்சா முற்றிலும் வெற்றியே. முதல் கோணல் என்றால் முற்றிலும் கோணலே. ஆக இந்த முதல் படி அப்படிங்கிறது இந்த 42 நாளுக்குள்ள கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அமையும், ஒரு திருப்பு முனை இருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு காலகட்டம் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு காலகட்டமா இருக்கும். ஆக இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த தருணம் பாருங்க, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, தன்னுடைய எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு தருணம். ஆறாம் பாவகத்தில் ஆறாம் பாவகாதிபதி செவ்வாய் பகவானே அமர்ந்து அவரது எட்டாம் பார்வையாக உங்க ராசியை பார்க்கின்றார். நீங்க யார் முன்னாடி அவமானப்பட்டு நின்னீங்களோ, நீங்க யார் முன்னாடி தலகுனிஞ்சு நின்னீங்களோ அவங்க முன்னாடி சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இதுல முதல் கட்டமா நான் எதுல சாதிப்பேன் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் முறையில சாதிப்பீங்க. ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய ஒரு வாழ்வியல் முதுகெலும்பு அப்படின்னா தன்னுடைய தொழில். அந்த இடத்துல நம்ம தோத்து போனா எவ்வளவு நம்மளை சுத்தி நல்லதுகள் இருந்தாலும் கூட நமக்கு பொருளாதாரத்துல மேன்மைகள் இருக்காது. ஆக விருச்சிகராசி நண்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல அர்த்தாஷ்டமச்சனிங்கிற ஒரு பிடியில சிக்கி எல்லாமே இழந்த சூழ்நிலையில தான் இன்னைக்கு நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஒரு 2 வருட காலகட்டமாகவே ஒரு படி ஏறுனா 2 படி சறுக்குதுங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை, கடன் உபரியாயிட்டே போயிட்டு இருக்குது அப்படிங்கக்கூடிய நிலை, பணம் கையில தங்கவே இல்லை, எவ்வளவு சம்பாதிச்சாலும் கூட போதுமானதா இல்லை, பத்துலங்கிற ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோமே தவிர பற்றாக்குறையான வாழ்க்கை தான் போயிட்டு இருக்கே தவிர போதுங்கிற ஒரு வாழ்க்கையை எங்களால் வாழ முடியல. சம்பாதிக்கிறோம், ஆனா அந்த பணம் எங்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியல, மீதியாக மாட்டேங்குது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை. இந்த நிலையை உடைத்து எறியக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அற்புதமான முறையில ஆறாம் பாவகாதிபதி ஆறில் மறைந்து அவருடைய எட்டாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். தன்னுடைய ராசிக்கு அதிபதியே பலம் பெற்று தன்னை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்ல எதிரிக்கு முன்னாடி வாழ்ந்து காமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் முறையில யாரெல்லாம் சுய தொழில் செய்யறீங்களோ, செவ்வாய் பகவான்னாலே பூமி சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மண் சார்ந்த விவசாயம் பண்ணக்கூடியவங்க, கட்டுமான துறையில் உள்ளவர்கள், கட்டுமான துறைக்காக நீங்க பணிபுரியக்கூடிய ஆட்களை சேகரித்து அனுப்புறீங்க அப்படின்னாலும், அதே போல கட்டுமானத்துறைக்கு ரா மெட்டீரியல் சப்ளை பண்றோம், கல், மண், ஜல்லி, இரும்பு, அது போல் எந்த ஒரு துறையில் இருந்தாலும் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். அதே போல செவ்வாய் பகவானாலே அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய பணிபுரியக்கூடியவர். இராணுவத்துறை, மருத்துவத்துறை, காவல்துறை, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், அதே போல அரசியல் தலைவர்கள், அரசாங்க பதவியில் உள்ளவர்கள், மிக உரிய ஒரு உயரிய ஒரு பதவியில் உள்ளவர்கள் எல்லாமே இந்த ஒரு செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் தான் வருவீங்க. ஆக இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது வராது. ஆனா வந்தா அவ்வளவு சீக்கிரம் கண்ட்ரோல் ஆகாது. உங்களுடைய ஒரு வாழ்க்கையில எதிரிகளை அழிக்கணுங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய லட்சியமா இருக்கும். அழிக்கிறோமோ இல்லையோ அவங்க முன்னாடி வாழ்ந்து காமிச்சிடணும். ஒரு எதிரிக்கு தலைக்குனிவு எந்த இடத்துல நம்ம கொடுக்கணும் அப்படின்னா, அவனை கெடுத்து நம்ம வாழ்ந்து காமிக்கிறதுல இல்லை, அவர்களும் வாழ்ந்து நம்மளும் வாழ்ந்து காமிக்கணுங்கிறதுல தான் ஒரு எதிரியை நம்ம வென்றுட்டோம் அப்படிங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்க முடியும். ஆக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தலகுனிஞ்ச இடத்துல தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. கூட இருந்தவர்களே துரோகிகளா மாறினாங்க, தொழில் பார்ட்னரே உங்களுக்கு எதிரியா மாறினாங்க, உங்களுடைய உறவுகளே உங்களுக்கு பகையாச்சு. தன்னை யாருங்கிறது நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு காலமா கடந்த 2 வருஷம் செயல்பட்டது. இந்த 2 வருஷத்துல உங்க வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க 30 வயசுல இருந்தாலும் சரி, 40 வயசுல இருந்தாலும் சரி, 50 வயசுல இருந்தாலும் சரி, சார் இதுவரையும் நான் கத்துக்காத அனுபவங்கள் எல்லாமே கடந்த 2 வருஷத்துல நான் கத்துக்கிட்டேங்க, எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினையை கொடுத்தது இந்த காலகட்டம் அப்படிங்கிற மாதிரிதான் 2022, 23 உங்க வாழ்க்கையில செயல்பட்டிருக்கும். அவ்வளோ ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலைகள் கொடுத்திருக்கும். ஆக இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக அரசு பணியில் உள்ளவர்களுக்கு ஒரு உயரிய ஒரு பதவியும், அதே போல நல்ல ஒரு நன்மதிப்பும், உங்க கூட இருக்கிறவங்க யாரெல்லாம் உங்களுக்கு துரோகிகளா மாறினாங்களோ அவங்க கிட்ட இருந்து நீங்க விலகிற ஒரு வாய்ப்பும், எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு தருணமும் இந்த தருணத்துல உங்களுக்கு அமையும். அதை தாண்டி இந்த நேரத்துல பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 6ஆம் பாவகத்தில் உள்ள இந்த செவ்வாய் பகவான் தனது நேரடி 7ஆம் பார்வையாக 12ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். அயன சயன போக ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் பாவகம் விரயஸ்தானமும் சொல்லலாம். ஆக இந்த நேரத்தில் விரயஸ்தானத்தை பார்க்கும் பொழுது செவ்வாய் பகவான் 6இல் நின்று, ஆறுக்குடையோன் 6இல் நின்று 12ஆம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் சுப விரயங்கள் நடக்கும். மண்ணு வாங்க முடியல, கண்டிப்பா நீங்க ஒரு பூமி வாங்குவீங்க. மனை கட்ட முடியல, இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு மனை அமையும். இல்ல சுபகாரியங்கள் குடும்பத்துல நடக்க வேண்டியது இருக்கு, தடங்களாவே போயிட்டு இருக்கு, திருமண தடை இருக்கு, கண்டிப்பா 7ஆம் பாவகத்துல உங்களுக்கு குருவும் இப்ப வலுத்திருக்காரு. அதனால திருமண தடைகள் விலகி திருமண சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய சுபவிரயங்கள் நடக்கும். ஆபரண சேர்க்கை ஆகும், வாகன சேர்க்கை கொடுக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மண், மனை, பொன், பொருள், இந்த நான்கு விஷயங்கள் நமக்கு சரியான முறையில் அமையும் பொழுது ஒரு நிலையான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்றோன்னு அர்த்தம். நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, பணம் இருக்கும், பூமி அமையாது. பூமி இருக்கும், மனை அமையாது. மனை இருக்கும், அந்த மனைக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் இருக்காது. வீடு பார்த்தா பங்களா மாதிரி இருக்கும், ஆனா போனா உட்கார்றதுக்கு ஒரு நல்ல சோபா கூட இருக்காது. வாழ்க்கையில அதெல்லாம் மனசுக்குள்ள ஒரு வழியா இருக்கும். நாலு உரம்பரைங்க வந்துட்டாங்க, சொந்த பந்தங்கள் வந்துட்டாங்க, நம்ம வீட்டுக்குள்ள ஒரு தேவையான பொருள் இல்லையே அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பும் அந்த அங்கலாப்பும் இருக்கும். ஆக சுப பர்னிச்சர் சேர்க்கைகள் உருவாகும். அதே போல வாகன சேர்க்கைகள் உருவாகும். சுபவரியங்கள் நடக்கும். நீங்க என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன சேகரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன சேர்த்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அமையும். அதை தாண்டி ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடியது பாக்கியஸ்தானம். தன்னுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆசைகளுக்குடைய ஒரு ஸ்தானம். நீங்க எதுவாக நினைச்சாலும் சரி, அது உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவகம். ஒன்பதாம் பாவகம் வலுப்பெற்று உள்ள நிலையில் நீங்க நினைக்கிறது அப்படியே பரிபூர்ணமா நடக்கும். ஏன்னா ஐந்தாம் பாவகம் என்பது ஆள் மனதுக்குரிய ஸ்தானம். ஐந்தாம் பாவகத்திற்கு ஐந்தாம் பாவகமாகிய ஒன்பதாம் பாவகமும் ஆள் மனதுக்குரிய ஸ்தானம் என்று சொல்கின்றோம். நீங்க நினைச்ச காரியம் உங்களுக்கு சிறப்பா நடக்கணும் அப்படின்னா ஒன்பதாம் பாவகம் சிறப்பாக செயல்பட வேண்டும். அப்போ இந்த ஒன்பதாம் பாவகத்திற்கு செவ்வாய் பகவானுடைய பார்வை இருப்பதன் மூலம் கண்டிப்பாக நிரந்தர ஆசைகள், நிலையான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சார், நான் ரொம்ப நாளா என் மனசுக்குள்ள ஒரு லட்சியம் இருக்கு, ஒரு எண்ணம் இருக்கு, ஒரு கனவு இருக்கு, ஆனால் செயல்படுத்த முடியல. அது எது சார்ந்து வேணாலும் இருக்கலாம். அது தொழிலாக இருக்கலாம், அல்லது திருமணமாக இருக்கலாம், அல்லது குடும்ப உறவுகளாக இருக்கலாம், அல்லது குழந்தைகளுக்கு நம்ம செய்யக்கூடிய சுப காரியங்களாக இருக்கலாம், மண் மனையாக இருக்கலாம், ஒரு வண்டி வாகனமாக இருக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ இந்த 42 நாள்ல உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். அதே போல திடீர் அதிர்ஷ்டங்கள் உருப்பெறும். ஆறுக்குடையோன் ஆறில் மறையும் பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம்ங்கிறோம். தன்னுடைய லக்னாதிபதியே ஆறுக்குடையவனாக வரதுனால உங்களுடைய வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டமான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். வரவே நினைக்க முடியாது, வரவே வராது அப்படிங்கக்கூடிய ஒரு பணம் காசுகள் உங்களுக்கு வரும். தரவே முடியாதுங்கிற ஒரு பணம் காசுகளும் உங்களுக்கு தரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். எதிரிகளும் நட்புகளா மாறுவாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் நமக்கு சரியான முறையில அமையும். அது எந்த வகையில இருந்தாலும் சரி, அந்த ஒரு அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். திடீர் பண வரவுகள் கிடைக்கும். அதை தாண்டி ஒன்பதாம் பாவகம் தகப்பனுடைய ஸ்தானம். தந்தை வழி சொத்துக்கள் வரதுல யார் யாருக்கெல்லாம் தடங்கள் இருக்கோ இந்த நேரத்துல அது அமையும். அதை தாண்டி தந்தை வழி உறவுகள் யாருக்கெல்லாம் பகையாக இருக்கோ அதெல்லாம் இந்த நேரத்துல வந்து சேரும். அதை தாண்டி அப்பா மகனுக்குள்ள அப்பா மகளுக்குள்ள நல்ல ஒரு இணக்கம் இல்லை நினைக்கிறீங்களா, கண்டிப்பா அந்த நேரத்துல அந்த இணக்கம் வரும், புரிதல் கிடைக்கும்.
தன்னுடைய அப்பாவே தனக்கு எதிரியா மாறிட்டார்னு சொன்ன குடும்பங்கள் ஆயிரம் உண்டு. ஆக இந்த நேரத்துல ஒரு தாய் தந்தை அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு நல்ல ஒரு பற்று பாசம்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல ஒன்பதாம் பாவகம் என்பது தன்னுடைய வாழ்க்கையில உயரிய ஸ்தானம் என்று சொல்கின்றோம். ஆக இந்த பாக்கியஸ்தானம் சிறப்பாக செயல்படும் பொழுது உங்களுடைய வளர்ச்சிகள் மென்மேலும் வளர்ச்சி அடையும். இந்த நேரத்துல அயல்நாடு பயணங்கள் சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டுல வாழக்கூடியவங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். அதை தாண்டி ஆன்லைன் பிசினஸ் பண்றோம், ஒரு ட்ரேடிங் பண்றோம் அப்படிங்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான முறையில ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கும். ஆக இந்த ஒரு விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த தருணம் ஒரு அற்புதமான ஒரு தருணமாகவும், ஒரு அழகான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும், நினைச்ச காரியத்தை நடத்தக்கூடிய ஒரு தைரியத்தையும், உங்க திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பையும் அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 42 நாள் செயல்பட போகின்றது. இந்த 42 நாள் நீங்க பார்த்துக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஜாதகப்படி திசாபுத்திகள் சாதகமாக இருக்கின்றதா, அல்லது இந்த செவ்வாய் பகவான் இப்ப வலுப்பெற்று அமர்கின்றார், நம்ம ஜாதகத்துல பலகீனமா இருக்காரா? நிறைய பேருக்கு பாருங்க, திறமைகள் இருந்து சாதிக்க முடியலங்கக்கூடிய ஒவ்வொரு ஜாதகத்தை நீங்க சீர்தூக்கி பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு அதிபதி ஏதோ ஒரு கிரகத்தினாலேயோ ஏதோ ஒரு ஸ்தானத்துல நின்றோ பலகீனம் பட்டிருப்பார். ஆக அது போல பாதிக்கப்பட்டிருக்கான்னு பாருங்க. அப்படி துல்லியமா உங்க ஜாதகத்தை பார்த்துக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கான முன்பதிவை பதிவு பண்ணுங்க. 100% உங்களுக்கான துல்லியமான பலன் தெரிஞ்சு இனி அடுத்தது உங்க லைஃபை எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கலாம். அதே போல யாருக்கெல்லாம் நினைச்ச காரியம் நடக்கல, இல்ல கடன் சுமை அதிகமாகவே இருக்கு, இந்த ஆறாம் பாவகம் தான் கடன், ஆறாம் பாவகம் தான் பகை, ஆறாம் பாவகம் தான் நோய், யாருக்குதான் உடல் ரீதியாக நோய்கள் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த நேரத்துல செய்ய வேண்டிய ஒரு சிறந்த ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா முருகப்பெருமானுடைய வழிபாடு. இந்த நேரத்துல விருச்சிக ராசியில பிறந்தவங்க சூரனை சம்காரம் செய்த முருகப்பெருமான், ஏன்னா ஆறாம் பாவகாதிபதியும் வராரு. அப்போ சூரனை வதைத்த முருகப்பெருமான் அப்படிங்கிறது திருச்செந்தூர் முருகன். ஆக ஒரு அற்புதமான ஒரு செவ்வாய்க்கிழமை நாளா இந்த முருகப்பெருமானுடைய ஒரு ஸ்தலத்துக்கு சென்று போனமா வந்தமான்னு இல்லாம ஒரு நாள் அந்த கடற்கரையில தங்கி இருந்து அந்த இடத்துல அந்த முருகப்பெருமான தரிசனம் பண்ணிட்டு வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு தடைகள் இருந்தாலும் தீரும். இந்த 42 நாளுக்குள்ள ஒரு நாள் அந்த கோயிலுக்காக நீங்க முருகப்பெருமானுடைய தரிசனம் பார்த்துட்டு வாங்க. அதே போல செவ்வாய் பகவானுக்கு உலோகம் என்பது செம்பு. நம்ம தங்கம் போட்டிருப்போம், வெள்ளி போட்டிருப்போம், பிளாட்டினம் கூட போட்டிருப்போம். என்ன நம்ம வசதி வாய்ப்பான ஒரு ஆபரணங்கள் போட்டிருந்தாலும் கூட செம்புல ஏதாவது ஒரு பொருள், உங்களுடைய உடல்ல, அது தாய்த்தா இருக்கலாம், ஒரு டாலரா இருக்கலாம், ஒரு ரிங்கா இருக்கலாம், ஒரு காப்பா இருக்கலாம், ஏதாவது ஒரு பொருள் உங்க உடல்ல படுற மாதிரி இந்த 42 நாள் நீங்க பயன்படுத்துங்க. கட்டாயம் இந்த செவ்வாய் பகவானுடைய பூர்ண அனுகிரகம் பெற்று உங்க வாழ்க்கை அடுத்த நிலைக்கு மென்மேலும் வளரும். மீண்டும் ஒரு அழகான ஒரு தருணத்தில் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.